உட்காரு, உள்ள வாங்க.
அப்படியே இருங்க.
அக்கா திரும்பிக்க, திரும்பிக்க.
திரும்பிங்க அப்படியே. இங்க பாருங்க, இங்க பாருங்க. சார்.
அவர் வந்து எல்லாத்தையும் அப்படி பழகுவார்.
கொஞ்சம் அண்ணா, இங்க பாருங்க. ஒரு செகண்ட் அக்கா. அப்படியே பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒரு செகண்ட். ரைட். ஆ, பண்ணலாம். அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. Wait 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 wait.
போட்டாங்க போட்டாங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே. சகாயம் எங்க பாருங்க. சகாயம் எங்க இங்க இங்க.
அதுக்கப்புறம் என்னன்னா அதை வச்சு
ஆ ஆ இங்க பாருங்க. சகாயம் எங்க?
மாநில தலைவருடைய ஒப்புதலை பெறாமல் நேரடியாக கள ஆய்வு செய்து எந்தெந்த மாவட்டத்திலே எந்தெந்த தமிழ்நாடு முழுவதும் தனி கமிட்டி அமைத்து டெல்லியிலே இருந்து அமைத்து தமிழ்நாடு முழுவதும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய மேலிட தொண்டரையும் தனித்தனியாக சந்தித்து உங்களுடைய பகுதியிலே யாரை மாவட்ட தலைவராக நியமனம், யார் மாவட்ட தலைவராக வந்தால் வளர்ச்சி காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி அடையும், இந்த பகுதியிலே யாரை மாவட்ட தலைவராக நியமித்தால் இந்த பகுதியிலே கட்சியை வளர்ப்பார்கள் என்று ஆய்வு செய்வதற்கு தொண்டர்களுடைய கருத்தை கேட்டு முதல் முறை தலைவருடைய ரெக்கமெண்டேஷனுடைய பெயர் தான் இதுவரைக்கும் நம்முடைய காங்கிரஸ் கட்சியிலே மாவட்ட தலைவர்கள் எல்லாம் பதவி ஏற்றிருக்கிறார்கள். ஆய்வு செய்து அதிலே தேர்வு செய்யப்பட்டவர் தான் மாவட்ட தலைவர் எஸ்.எம். சகயராஜ் அவர்கள். புதிதாக அரசியல் கட்சியிலே காங்கிரஸ் கட்சியிலே புதிதாக வந்தவர் அல்ல. நாங்கெல்லாம் 1900 தந்தை வின்சென்ட் அவர்கள் அந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்திலே இருந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் அப்பொழுது மார்க்கெட் பட்டாட்சியில் இருந்தோம். அந்த பேப்பர் எடுத்து நம்முடைய அருமைக்குரிய அண்ணாச்சி டேவிராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தார்.
இந்தியா முழுவதும் 700 சுத்தம் மாவட்ட தலைவர்கள் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தூத்துக்குடி மாநகர் ஒரு இளைஞரை ஏற்கனவே மாணவர் காங்கிரஸ் தலைவராக, இளைஞர் காங்கிரஸ் தலைவராக தொடர்ந்து கட்சி பணியாற்றிய ஒரு நல்ல செயல் வீரரை, எல்லாரும் அணுகக்கூடிய நபரை இன்றைக்கு மாவட்ட தலைவராக, மாநகர் மாவட்ட தலைவராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறிவித்திருக்கின்றது. அவரோடு அனைவரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்து கட்சியை பலப்படுத்தும் விதமாக உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்கிறதை இந்த நேரத்தில் சொல்லி, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி அமர்ந்திருக்கின்ற இந்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய மூத்த காங்கிரஸ் கட்சி தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணாச்சி டேனியல் ராஜ் அவர்களே, அதை போன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மாநகர் மாவட்ட தலைவரை வாழ்த்தி சென்றிருக்கின்ற முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களே, சகோதரர் மைக்கேல் பிரபாகர் அவர்களே, ராஜரத்னம் அவர்களே, சிறுபான்மை பிரிவினுடைய தலைவர் சகோதரர் ஆரோக்கியம் அவர்களே, மாநில அமைப்பாளர் ஆரோக்கியம் அவர்களே, சிறுபான்மை பிரிவினுடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் மைதீன் அவர்களே, SC/ST பிரிவினுடைய மாநில செயலாளர் அருமை அண்ணன் முனியசாமி அவர்களே, மகளிர் காங்கிரசினுடைய தூத்துக்குடி மாநகர் மாவட்ட தலைவி சகோதரி உங்கள் மத்தியிலே நன்றாக சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சகோதரி பிரித்தி வினோத் அவர்களே, முன்னாள் மாவட்ட இளைஞர் காங்கிரசுடைய தலைவி சகோதரி முத்து விஜயா அவர்களே, பிளஸி அவர்களே, சாந்தி மேரி அவர்களே, உமா அவர்களே, மிக்கேல் மீனவர் அணியினுடைய மாநகர் மாவட்ட தலைவர் செயல் வீரர் மிக்கேல் அவர்களே, அதை போன்று இங்கே வருகின்றிருக்கின்ற வட்டார தலைவர், மண்டல தலைவர்கள் அண்ணன் செந்தில் பாண்டியன் அவர்களே, தனபால் அவர்களே, காமாட்சி தனபால் அவர்களே, சுரேஷ் அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, இங்கே என்னோடு வருகின்ற அருமை அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்களே, அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, காலத்தின் சூழ்நிலை கருதி ஒன்று இரண்டு விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்கலாம் என்று வருகின்றிருக்கின்றேன். மாநகர் மாவட்ட தலைவர் இப்பொழுது பொறுப்பேற்று விட்டார். இனி அவர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய வழிகாட்டின்படி மாவட்ட நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள், அதை போன்ற 60 வார்டுகளுக்கும் நேரடியாக சுற்றுப்பயணம் செய்து ஒரு செயல் வீரரை கூட விட்டுவிடாமல், இதற்கு முன்பு இருந்த மாநகர் மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் CS Muralidharan அவர்கள் 9 ஆண்டுகாலம் சிறப்பாக செயல்பட்டார்கள். சில சமயங்களில் காங்கிரஸ் கட்சி காலையிலே அறிவித்து மாலையிலே ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல், சிறை நெருப்பு போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், அதை போன்று பஸ் மறியல் போன்ற எல்லாம் நடத்துகின்ற நேரத்தில் அதையெல்லாம் சிறப்பாக செயல்பட்டார். அவரோடு நானும் சேர்ந்து மாவட்ட மாநகர காங்கிரஸ் கமிட்டிக்கு அனைவருமே இங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் துணை இருந்து அழகாக செயல்பட்டு 9 ஆண்டு காலம் சிறப்பாக நடந்தது. இன்றைய தினத்தில் அவர் வந்திருக்க வேண்டும், வராதது தனிப்பட்ட முறையிலே எனக்கு மிகப்பெரிய வருத்தம். உங்களோடு நீங்கள் மாவட்ட தலைவராக 9 ஆண்டு காலம் செயல்படுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு வந்தோம். ஆனால் நீங்கள் இன்றைக்கு தினத்திலே வந்திருந்தால் உண்மையான காங்கிரஸ்காரர் என்பதை இந்த நேரத்திலே நீங்கள் நிரூபித்திருப்பீர்கள். தனிப்பட்ட எந்த ஒரு நபருடைய பேச்சையும் கேட்டு சீரழியாமல் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை ஒருவரும் அழித்துவிட முடியாது. இந்த இயக்கம்தான் இந்தியாவிலே 175 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டிருக்கக்கூடிய இயக்கம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி. 1984ஆம் ஆண்டு இந்த இயக்கத்திலே நான் சேர்கின்ற பொழுது எளிமையாக அமர்ந்திருக்கின்றாரே அண்ணன் டேனியல் ராஜன் அவர்களோடு மட்டக்கடையிலே நான் தான் முதல் முதலாக காங்கிரஸ் கட்சியிலே நான் அவரோடு இணைத்துக் கொண்டேன். அவரிடம்தான் சேர்ந்து எனக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் குருநாதர் என்று சொன்னால் அருமை அண்ணன் டேனியல் ராஜா அண்ணன் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். தொடர்ந்து 1996ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி உள்ளாட்சி தேர்தலிலே தனியாக போட்டியிடுகின்ற பொழுது நகரமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். 2009இல் இடைத்தேர்தல் சிலுவைமண்டத்திலே ஊர்வசி செல்வராஜ் அவர்கள் மறைவுக்கு பின்பு இந்த இயக்கத்தில் நான் எனக்கு சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட வேண்டும் என்று நான் விண்ணப்பம் செய்யாமலேயே என்னை அழைத்து சட்டமன்ற உறுப்பினராக இடைத்தேர்தலில் போட்டியிட்டு நான் வெற்றி பெற்றேன். தொடர்ந்து இன்று வரை இயக்கத்திலே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். ஆகவே நான் மாவட்ட தலைவருக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், நீங்கள் ஒவ்வொரு வார்டுக்கும் நேரடியாக நாளைக்கே பயணத்திற்கு உங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும். எந்த ஒரு தொண்டரும் யாரும் அவர் இவருக்கு வேண்டப்பட்டவர், இவர் அவருக்கு வேண்டப்பட்டவர் என்ற பாகுபாடு இல்லாமல் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒவ்வொரு தொண்டனும் பாதிக்கப்படாமல் அவர்களெல்லாம் நீங்கள் பொறுப்புக்கு கொண்டு வர வேண்டும். அதன் மூலியமாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, தொடர்ந்து ஒன்றிய அரசு எப்படி மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை இன்றைக்கு மகாத்மா காந்தி பெயரை அழித்து அந்த திட்டத்தை இன்றைக்கு அவர்கள் ராம்ஜி என்கின்ற பெயரிலே கொண்டு வந்து இருக்கிறார்கள். அது ஏழை எளிய மக்களுக்காக நாம் அந்த கொண்டு வந்த திட்டம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சொல்லி இன்றைக்கு இந்தியா முழுவதும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த திட்டத்தை இன்றைக்கு அழித்து விட்டோம் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது முடிவதற்குள் இன்றைய தினத்திலே தகவல் அறியும் உரிமை சட்டம் என்ற அந்த சட்டத்தை இன்றைக்கு நாம் இந்திய திருநாடு தலைவர் மன்மோகன் சிங் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு மத்திய அரசினுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கின்றது, எவ்வளவு நிதி இருக்கிறது, எந்தெந்த திட்டத்திற்கு நாம் பணம் ஒதுக்கியிருக்கின்றோம், என்ன வேலை நடந்திருக்கின்றது என்பதை அரசினுடைய அனைத்து திட்டங்களையும் பொதுமக்கள் தெரிய வேண்டும் என்பதற்காக எந்த விதமான மறைவும் இல்லாமல் ஓப்பனாக தலைவர் மன்மோகன் சிங் அவர்கள் அந்த திட்டத்தை அறிவித்து அதன் மூலம் எந்த ஒரு எளிய மகனும் அதை தகவல் உரிமை சட்டத்தின் மூலியமாக கேட்டு பெறலாம் என்கின்ற ஒரு நிலையை இருந்து அதை இன்றைக்கு 11 ஆண்டு காலமாக அதனுடைய ஆணையாளரை அறிவிக்காமல் அந்த திட்டத்தை முடக்கும் விதமாக இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் அந்த திட்டத்தை முடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அதற்காக மிக விரைவில் போராட்டங்கள் அறிவிக்க இருக்கின்றார்கள் என்பதையும் அதற்கு நாம் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி மீண்டும் ஒரு முறை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அன்பு தம்பி எஸ்.எம். சகராஜ் அவர்களிடம் வேண்டுகோளாக வைக்கின்றேன். நாளையே உங்களுடைய பயணத்தை தொடங்க வேண்டும். ஒவ்வொரு வார்டுகளுக்கும் நேரடியாக சென்று மண்டல தலைவர்கள், முன்னாள் மண்டல தலைவர்களை அழைத்து கொண்டு யார் நல்ல வேலை செய்வார்கள் என்பதை பார்த்து யாரையும் விட்டுவிடாமல் நீங்கள் பணியிலே அமர்த்துங்கள். நல்ல செயல் வீரர்களை விட்டுவிடக்கூடாது என்பதை வேண்டுகோளாக வைத்து காலத்தின் நிலை கருதி அனைவரும் மாலை 4 மணிக்கே நீங்கள் வந்துவிட்டீர்கள். அதிக நேரம் உங்கள் மத்தியிலே நிறைய விஷயங்கள் பேச வேண்டும் என்று சொன்னாலும் கூட எனக்கு அடுத்து அண்ணன் டேனியல் ராஜ் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். உங்களுக்கும் வீட்டிற்கு செல்ல வேண்டிய நேரம் இருக்கு, செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதற்காக எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
பேரும் நான் என்னிடத்திலே அருமை தம்பி சகராஜ் அவர்கள் என்னை பார்க்க வரை, ஏனென்றால் காங்கிரசுடைய நிலைமை நாங்களெல்லாம் கிட்டத்தட்ட நான் இந்த 1984ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன். அதற்கு பின்னால் சிறுவீடு தொகுதியிலே தனித்து போட்டியிட்டு, அதாவது காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றவன்.
அப்பொழுது தமிழகத்திலே 20% வாக்குகளை காங்கிரஸ் கட்சி வைத்திருந்தது. இப்பொழுது சொல்லும் பொழுது 5% என்று சொல்லும் பொழுது எனக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மறைவிற்கு பின்னால் 1977ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே தனித்து போட்டியிட்டது. அப்பொழுது 27 இடங்களை கைப்பற்றி கிட்டத்தட்ட 22% வாக்குகளை அந்த நேரத்திலே காங்கிரஸ் கட்சி வைத்திருந்தது. அது மாத்திரமல்ல, அன்றைய தினத்திலே வ. ராமச்சந்திரன் அவருடைய தலைமையிலே ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சியும் இருந்தது. அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். ஏனென்றால் கன்னியாகுமரி மாவட்டத்திலே பெரும்பான்மையாக பெருந்தலைவர் காமராஜருடைய வழிவந்தவர்கள் அவர்கள் ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட 22% 10% கூட்டி பார்த்தால் 32% நாம் வைத்திருந்தோம். அதற்கு பின்னால் நம்முடைய கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்பிறை நோக்கி செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் ஏன் வந்தது? பதவியா, அரசியலில் பதவியா கொள்கையா என்று பார்த்தால் கொள்கைதான் முக்கியம் என்று ஒருவர் நினைத்தால் எந்தவித சுயநலமும் இல்லாமல் நேர்மையாக, எளிமையாக, லஞ்ச லாவண்யமற்ற முறையிலே நமக்கு கொடுத்த பதவியை மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக காங்கிரஸ் இந்த நிலைமைக்கு சென்றிருக்காது. காங்கிரஸ் கட்சியிலே ஒரு சிலர் தன்னுடைய சுயநலத்திற்காக, பதவி சுகங்களை அனுபவிப்பதற்காக அவர்கள் கோஷ்டி செய்கின்ற காரணத்தினால்தான் இந்த கட்சி இவ்வளவு தேய்பிறையான நிலைமைக்கு வந்துவிட்டது. அருமை தம்பி எடிசன் அவர்களுக்கு தெரியும். தம்பி அமிர்தராஜ் அவர்கள் சென்ற முறை சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற நேரத்திலே நான் தான் அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்து பணியாற்றினேன். நான் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன். அருமை தம்பி டேவிட் அவர்கள் தான் எப்படியாவது அண்ணன் நீங்கள் அங்கு தங்கியிருந்தால் அங்கு அவருக்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும், அவருக்காக நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று என்னிடத்திலே வற்புறுத்தினான். ஜெயக்கொடியவர்களும் இணைந்து.
நான் அவருக்கு எந்த அளவுக்கு மனதார உழைத்தேன் என்பது அவருக்கு தெரியும். என்றால் தேர்தலிலே அவர் வெற்றி பெற்றவுடன் நேரடியாக என்னை தான் வந்து வீட்டிலே வந்து சந்தித்தார். அப்பொழுது அவரிடத்திலே நான் சொன்னேன், தம்பி, அந்த தொகுதி நல்ல தொகுதி, எல்லாரையும் அரவணைத்து செல்லுங்கள், நிச்சயமாக நீங்கள் தொடர்ந்து, நான் எப்பொழுது இந்த தொகுதியிலே தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேனோ அதே போன்று உங்களாலும் இருக்க முடியும், அப்படிப்பட்ட தொகுதி அந்த தொகுதி என்று நான் சொன்னேன். ஏனால் அந்த அளவுக்கு ஒரு அடித்தளத்தை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது வகுத்து வைத்து விட்டு வந்திருந்தேன். இப்பொழுது அவர் ஓரளவுக்கு நல்ல முறையில் தான் பணியாற்றிக் கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். நானும் கூட இந்த மேலிட பார்வையாளர் வருகின்ற நேரத்திலே அவரிடத்திலே என்னுடைய கருத்து சொல்லும் பொழுது, தெற்கு மாவட்டத்திலே நான் யாரையும் சொல்லவில்லை. அதே போன்று வடக்கு மாவட்டத்திற்கு சொல்லுகின்ற நேரத்திலே அந்த வடக்கு மாவட்டத்திலே ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களாக அந்த பதவி காலியாக இருக்கிறது. ஆகவே நானும் அருமை சுடலையாண்டி அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டு காலத்துக்கு முன்னதாகவே நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை தேனியிலே சந்தித்து வடக்கு மாவட்டத்திற்கு தம்பி பெருமாள் சாமி அவர்களை நியமிக்க வேண்டும் என்று சொன்னோம். அங்கு கூட எனது அருமை நண்பர் சண்முகம் அவர்கள் சொன்னார்கள், டேனியல் அவர் பெருமாள் சாமி தூத்துக்குடியிலே 2 கோஷ்டிகளாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவரை வடக்கு மாவட்டத்திற்கு அவருக்கு எப்படியாவது அவரை சொல்லி அந்த வடக்கு மாவட்டத்துடைய தலைவராக ஏற்பாடு செய்து அருமை தம்பி சண்முகம் அவர்கள், அருமை நண்பர் சண்முகம் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள். அதன் காரணமாகத்தான் நானும் சுடலையாண்டி அவர்களும் பெருமாள் சாமி அவர்களை வடக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நியமிப்பதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களிடத்திலே சொன்னோம். அவரும் நிச்சயமாக நான் அவரை நியமிப்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று எங்களிடத்திலே சொன்னார்கள். அதற்கு பின்னால் இப்பொழுது மேலிட பார்வையாளர் வரும் பொழுதும் அதே கருத்தை தான் வலியுறுத்தினோம். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், தயவு செய்து கோஷ்டி அரசியல் தயவு செய்து நமது மாவட்டத்தில் இருக்க வேண்டாம்.
நான் முழுமையாக ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து பணியாற்றியவன். அதாவது இப்பொழுது 3 மாவட்டம் இருக்கிறது அல்லவா? 3 மாவட்டங்களும் சேர்ந்து ஒரு மாவட்டமாக ரெவன்யூ மாவட்டமாக இருக்கிறது. அதாவது ரெவன்யூ மாவட்டம், வருவாய் மாவட்டம். இந்த வருவாய் மாவட்டத்தினுடைய நான் தலைவராக நான் இருந்து பணியாற்றியவன். ஆகவே எந்தவித கோஷ்டி அரசியலும் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக காங்கிரஸ் கட்சியை போன்ற ஒரு கட்சிக்கு இருக்கிற வரவேற்பு யாருக்குமே இருக்காது. ஏனென்றால் தமிழகத்திலே பெருந்தலைவர் காமராஜரை சொல்லி நம்மிடத்திலே நாம் வாக்குகள் கேட்க முடியும். பெருந்தலைவர் காமராஜரை போன்ற ஒரு தலைவரை இதுவரையிலும் பிறந்தவரும் கிடையாது, இனிமேல் பிறக்க போவதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம் வைத்திருக்கிறோம். ஆகவே நம்மை பொறுத்தமட்டிலே கோஷ்டி அரசியலை தவிர்க்க வேண்டும். கோஷ்டி அரசியலை தவிர்த்து விட்டாலே தானாக கட்சி தானாக வளர்ந்துவிடும். அருமை தம்பி சகாயராஜ் அவர்களிடத்திலே நான் அதிகமாக சொன்னது எல்லாம் அதுதான். இந்த 4 மண்டல தலைவரை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு வார்டு வார்டாக செல்லுங்கள். அங்கு இருக்கின்ற வார்டு தலைவர்களை வைத்துக் கொண்டு அந்த பகுதியிலே இருக்கின்ற தொண்டர்களை சந்தித்து அவர்களை பூத் கமிட்டியினுடைய தலைவராக உறுப்பினர்களாக நியமித்து இந்த கட்சியிலே பணியாற்றுங்கள் என்று சொன்னேன். அதே போன்று அவருக்கும் எனக்கும் ஒரே மாதிரி ஒரு மனநிலை, மன உணர்வு இருந்தது. அப்பொழுதே நான் சகாயராஜ் நிச்சயமாக இந்த தூத்துக்குடி மாநகரத்தை நல்ல முறையிலே வழிநடத்துவார் என்று நான் முடிவு செய்து விட்டேன். ஏனென்றால் 2017ஆம் ஆண்டு நம்முடைய அருமை நண்பர் ABC Shanmugam அவர்களுடைய சித்தி டவரில் வைத்து நான் பேசினேன். ஒரு மாநகர தலைவர் முரளிதரன் அவர்களிடத்திலே அவர்களை வைத்துக் கொண்டு சொன்னேன், ஒரு 20 வார்டுகளை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். அந்த 20 வார்டிலே இப்பொழுது தேர்வு செய்கின்ற கவுன்சிலர்கள் இப்பொழுதே வேலை செய்ய வேண்டும். உள்ளாட்சி தேர்தல் வருகின்ற நேரத்திலே அந்த 20 பேருக்கும் நாம் சீட்டு கேட்போம். ஒருவேளை கூட்டணி கட்சியிலே நமக்கு சீட் கொடுக்கவில்லை என்றால் அந்த 20 வார்டிலே நாம் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற வேலையை செய்ய வேண்டும் என்று அந்த நேரத்திலே சொன்னேன். அதே உணர்வு அருமை தம்பி சகாயராஜுக்கும் இருக்கிறது. நான் அப்பொழுது சொன்னேன், அதுக்கு பின்னால் ஒன்றும் நடக்கவில்லை. ஆனால் இப்பொழுது சொல்லுகிறேன், ஏனென்றால் சகாயராஜுக்கும் இதே உணர்வு இருந்தது. ஏன்னா என்னை சந்திக்கும் பொழுது நான் அவரிடத்திலே சொல்வதற்கு முன்னாலேயே என்னிடத்திலே அவர் சொன்னார், ஒரு 20 வார்டை தேர்வு செய்து நாம் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று என்னிடத்திலே சொன்னார். ஆகவே நிச்சயமாக உங்களை நல்ல முறையிலே வழி நடத்துவார். அவர் வழி நடப்பதற்கு எங்களை போன்றவர்கள் ஆலோசகர்களாக இருந்தவர்கள் அவர்களுக்கு எல்லாவித ஆலோசனையும் நாங்கள் வழங்குவோம். என்னை பொறுத்தமட்டை நான் தெளிவாக சொல்கிறேன், நான் இனிமேல் எந்த தேர்தலிலேயும் போட்டியிடப் போவதில்லை. நான் நல்ல தலைவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக வழிகாட்டியாகத்தான் இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, அருமை தம்பி சகாயராஜ் அவர்களுக்கு எல்லோரும் முழு ஒத்துழைப்பை கொடுங்கள். கோஷ்டி அரசியலை தயவு செய்து தவிர்த்து விட்டு காங்கிரஸ் இந்த தமிழகத்திலே வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரே உணர்வோடு செயல்படுங்கள், செயல்படுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கூட்டத்தில் வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செயற்குழு கூட்டத்தில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள். 1. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு கூட்டணி கட்சிகளிடம் காங்கிரஸ் காரிய கமிட்டி கேட்டு பெற வேண்டும். 2. உங்களிடம் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் பெறப்பட்ட மனுக்கள் விரைவில் மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். 3. தூத்துக்குடி மாநகராட்சியில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் வாரிசுரிமை அதிகமாக உள்ளது. மாநகராட்சி அதிகாரிகள் மக்களின் எண்ண ஓட்டத்தை அறிந்து வரி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். 4. மக்களின் வரி பணத்தின் மூலம் மாநகராட்சிக்கு கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களில் டெபாசிட் தொகையை வாடகை கட்டணம் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் கட்டிடங்களில் பெரும் பகுதி காலியிடமாக உள்ளது. இதனால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்துகின்றது. இதனை மாநகராட்சி அதிகாரிகள் சரி செய்ய வேண்டும். 5. தூத்துக்குடியில் அமைய உள்ள கப்பல் கட்டும் தளம் அமைப்பதற்கு உப்பள தொழிலாளர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் பாதிக்காத வகையில் கப்பல் கட்டும் தளம் அமைக்க வேண்டும். நன்றி.
இப்பொழுது
இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமைக்குரிய மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணன் செந்தில் பாண்டி அவர்கள் மாநகர் மாவட்ட எஸ் எம் சகாயராஜ் அவர்களுக்கு சால்வை வைத்து கௌரவப்படுத்துவார்கள். சிறுபான்மை பிரிவினுடைய மாநில செயலாளர் ஆரோக்கியம் அவர்கள் சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக 57வது மாவட்ட மகிழா காங்கிரசுடைய தலைவி பிரீத்தி அவர்கள் மாவட்ட தலைவருக்கு சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக ஆரோக்கியம் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற எம்பி சுடலாண்டி அவர்களுக்கு சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக முன்னாள் மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர், மாநகர மாவட்ட பொதுச் செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் கோபால் அவர்கள் மாவட்ட தலைவர் சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக தூத்துக்குடி மாநகராட்சியுடைய 57வது வார்டு தலைவர் அருமைக்குரிய அண்ணன் அழகு அவர்கள் சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக நம்முடைய மாநகருடைய அருமைக்குரிய அண்ணன் மார்க்கஸ் அவர்கள் மாநகர மாவட்ட தலைவருக்கு சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக மாப்பிள்ளை அடுத்தபடியாக அருமைக்குரிய அண்ணன் இக்னேசி அவர்கள் சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அனைவருக்கும் அரிசியை உணர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் அதை அருந்தி விட்டு சாப்பிட்டு தான் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக மாப்பிள்ளை கிராம காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் நேரு காலனி ஆறுமுகம் அவர்கள் சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். மண்டலத்தில் செந்தில்பாண்டியன் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற எம்பி சுடலாண்டி அவர்கள் சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அருமைக்குரிய கோபாலன் அவர்கள் முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் மாநில காங்கிரஸ் தலைவருக்கு சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். எம் எஸ் காசிராஜன் அவர்கள் 20வது வார்டு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் சிவாஜி சமூக நல பேரவையுடைய அண்ணன் காசிராஜன் அவர்கள் மாவட்ட தலைவருக்கு சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக அசன் INTC உடைய அசன் பிளாஸ்டிக் பாக்கியராஜ் ஆகியோர் மாவட்ட தலைவருக்கு சால்வை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்தபடியாக மாப்பிள்ளை கிராம காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அருமைக்குரிய செயல் வீரர் அருமையான எட்வர்ட் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள்.